Hello friends, welcome to fan of Loki channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் கன்னடத்தில் ரிலீஸ் ஆகிருக்கிற Max அப்படின்ற படத்தினால கைதி 2 மூவிக்கு வரக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனையை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச வீடியோவாக இருக்க போது அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த Max படத்துக்கும் கைதி 2 மூவிக்கும் என்ன தான் லிங்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி இந்த கிச்சா சுதீப்போட நடிப்பில் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிருக்கிற Max movie பார்த்துட்டிங்கன்னா கன்னடத்தில் வந்து பயங்கர ஹிட்டாக இருக்குது. எல்லாருமே தொடர்ந்து பாராட்டிகிட்டே இருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த மூவி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாராட்டுற மாதிரி தான் இந்த ஒரு படம் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ அப்படி என்ன இந்த படத்தோட கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கைதி 1 மூவியோட ஸ்டோரி என்னென்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு கைதி வந்து சாப்பாட்டில் வந்து மயக்க மருந்து கலந்து மயங்கி போயிருக்கிற எல்லா போலீஸ்காரங்களுமே ஒரு நாள் நைட்டு வந்து எப்படி காப்பாற்றுறாரு, அதே நேரத்தில் வந்து ட்ரக்ஸோட ஒரு மிகப்பெரிய ஒரு மாஃபியாவோட லீடர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருப்பார். ஸோ அவரை வந்து எப்படி தப்பிக்க விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னு மாதிரி ரெண்டு பிளாட் லைன் ஒன்றா சேர்றது தான் பார்த்திங்கன்னா இந்த ஒரு கைதி 1 படத்தோட ஸ்டோரியாக இருக்கும். ஸோ அதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இந்த Max மூவியில் எடுத்திருப்பாங்க. இதுவும் ஒரே நைட்டில் நடக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி தான். ஸோ கிச்சா சுதீப் பார்த்துட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரவுடியை வந்து ஒரு மிகப்பெரிய தாதாவை பார்த்துட்டிங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காரு. அவங்களுக்கு சில பிரச்சனைகள்லாம் நடக்குது. ஸோ அதனால் பார்த்துட்டிங்கன்னா அவங்கள எப்படி வந்து கிளியர் பண்ணுறாங்க, தன்னோட சுற்றி இருக்கிறவங்களுக்கு எப்படி வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த படத்தோட கதை அப்படிங்கிறத வந்து செட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட கைதி மூவிக்கும் இந்த மூவிக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. சொல்லப்போனால் கைதி மூவியே வந்து நிறையா கொரியன் மூவிஸ் அப்புறம் ஜாப்பனீஸ் மூவிஸோட இன்ஸ்பிரேஷன் தான் எடுத்திருப்பாங்க. அதனால் வந்து இந்த Max படத்தை கைதி படத்தோட ஒரு காப்பி அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கைதி 2 மூவி இருந்தால் என்னெல்லாம் பண்ணணுமோ என்னெல்லாம் பண்ணியிருக்கணுமோ அது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா இந்த Max மூவியில் எடுத்து வச்சுருக்காங்க. அதாவது ஒரு போலீஸோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு Max movie அப்படிங்கிறது மூவ் ஆகுது. ஸோ அவர் எப்படி தன்னை சுற்றி இருக்கிறவங்களை வந்து சர்வ் பண்ண ட்ரை பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் பார்த்திங்கன்னா இந்த மூவியோட ஸ்டோரி வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா எப்படி நம்ம கைதி 2 வந்து லீட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி கைதி 2 மூவியோட ஸ்டோரி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பிஜோய்க்கு நடந்த சில பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து vikram மூவியில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம டில்லி வந்து ஆல்ரெடி நிறையா ப்ராப்ளம்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம ரோலக்ஸோட டீம் கூட வந்து அவருக்கு ஒரு லிங்க் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ அது கூட பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஸ்டோரியை கனெக்ட் பண்ணுறது மூலமாக, அதாவது இந்த கைதி 1 படத்தோட ஸ்டோரியை வந்து கனெக்ட் பண்ணுறது மூலமாக பார்த்துட்டிங்கன்னா பிஜோய்க்கு வந்து எப்படி நம்ம டில்லி ஹெல்ப் பண்ண போகிறாரு, அதே மாதிரி ரோலெக்ஸ் அவர் கூட இருக்கக்கூடிய அந்த அர்ஜுன் தாஸ் மாதிரியான கேரக்டர்ஸ்லாம் யார், ஸோ அவங்கெல்லாம் எப்படி வந்து இந்த ஒரு டில்லி வந்து சமாளிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து ஸ்டோரி இருக்கும். Because அவருக்குன்னு பர்சனலாக சில பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு கேரக்டர் அப்படிங்கிற டிசைனை வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்துட்டிங்கன்னா எப்படி வந்து கைதி 2 மூவியோட லீட், அதாவது அதோட ஸ்டோரி எப்படி இருக்கணுமோ அப்படி தான் பார்த்திங்கன்னா Max படத்தோட ஸ்டோரி அப்படிங்கிறது இருக்குது. சொல்லப்போனால் நம்முடைய லோகேஷ் கனகராஜன் இந்த மாதிரி ஸ்டோரி தாங்க நான் வந்து யோசிச்சு வச்சுருந்தேன் கைதி 2க்கு. ஸோ அது வந்து லீக் ஆன மாதிரி இருக்குது இந்த படம். ஸோ இப்போ நான் வந்து நிறையா சீன்ஸை வந்து மாற்ற வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்கிட்டையும் ஒன்றும் சில பேர்கிட்ட பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு லோகேஷ் சொன்னதாக வந்து சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் இன்சைடு சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் தான். மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா அஃபிஷியலாக வந்து எந்த இடத்துலையுமே சொல்லலை. ஸோ பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு Max movie அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா கைதி 2க்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கைதி 2 பற்றின சில updates கூட வந்து கிடைச்சிருக்கு. ஸோ கைதி 2 பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இந்த மூவி வந்து ஆல் ஓவர் இந்தியா நடக்கக்கூடிய ஒரு ஸ்டோரியாக இருக்கும். எப்படி leo movie பார்த்துட்டிங்கன்னா காஷ்மீரில் நடக்கக்கூடிய ஒரு ஸ்டோரியாக இருந்துச்சோ அது மாதிரி பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம டில்லி வந்து இந்தியாவில் தான் இருக்கார், பட் ஆனால் தமிழ்நாட்டில் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்த் சைடில் இருக்கார் அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அங்கேருந்து ஸ்டோரி பிக்கப் ஆகி அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம leo கேரக்டர்ஸ் கூட வந்து இந்த ஸ்டோரி கனெக்ட் ஆகி அதுக்கப்புறமா தான் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்டோரி வந்து இந்தியாவுக்கு வரும், ஆச்சு தமிழ்நாட்டுக்கு வரும். அதுலேயும் குறிப்பாக நம்மளுடைய கமல் அப்புறம் வந்து நரேன் மாதிரியான கேரக்டர்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. குறிப்பாக நம்மளுடைய ஃபகத் ஃபாசில் கேரக்டர் அமர். ஸோ அந்த கேரக்டர்லாம் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு இடத்துக்கு வரத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு மூவியோட ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். Because இந்த மூவி வந்து எல்சியோட ஒரு மிகப்பெரிய மூவியாக இருக்க போது அதனால் பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மூவியோட ஸ்டோரிங்கிறது ஆல் ஓவர் இந்தியா ட்ராவல் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ட்ரக் மாஃபியாஸ்லாம் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணி அது வந்து மொத்தமாக அழிக்கிறதுக்கு நம்மளுடைய கமல் சார் பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணுற மாதிரியும், ஸோ அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா நம்ம டில்லி அப்புறம் வந்து நம்ம leo அதாவது நம்மளுடைய விஜய் சார்லாம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஸ்டோரியாக இருக்கலாம். ஆனால் விஜய் சார் வரத்துக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு கம்மியாயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய 69 படத்துக்கு அப்புறம் நான் வந்து முழுக்க முழுக்க சினிமா விட்டு விலகிட்டு நான் அரசியலுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பார்த்துட்டிங்கன்னா அவர் வரத்துக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனால் மற்ற கேரக்டர்ஸ் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ரோலக்ஸ் இருக்கார், டில்லி இருக்கார், அப்படியே பார்த்துட்டிங்கன்னா நம்முடைய vikram இருக்கார், அப்புறம் வந்து கூலி படத்தில் வரக்கூடிய நம்முடைய ரஜினி கூட பார்த்திங்கன்னா இந்த மூவியில் வரதுக்கான வாய்ப்பு, எல்சி கூட கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில ரூமர்ஸ்லாம் போயிட்டுருக்கு. மேபி அந்த ஒரு அரசியலுக்கு நம்மளுடைய விஜய் சார் போனால் கூட இந்த மூவிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேமியோ ரோல் பண்ணால் நல்லாயிருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா அஜித் சார் கூட இந்த ஒரு யூனிவர்ஸில் வந்து ஜாயின்ட் ஆக போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில இன்ஃபர்மேஷன்ஸ் இப்போ கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி நான் வந்து இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து அஜித் சார் பற்றின சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறோம். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லோகேஷ் சொன்னதோட அந்த சினிமேட்டிக் யூனிவர்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.